Hi Muthish Sekar, hi, hello, welcome. என்னடா எதுவும் காணோம், திரும்பி வந்து. ஹாய். நல்லா இல்லை தலை காமெடியாக இருக்கு. சரி, லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. சேனல் ரொம்ப டவுன் இருக்கிற மாதிரி இருக்கு. ஹாய் ஹாய், லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. திருடுறது முக்கியமா? அடையாளம். காமெடியாக இருக்கேன், என்னன்னு தெரியல. இந்த லைட் வேறு இருக்குதா?
ஹாய்ங்க, குட் ஈவினிங், குட் நைட்டுங்க. தூங்க போகிறேங்க. உங்ககிட்ட பேசி. தங்கச்சி வாங்க தெரி சௌ சோனு தீனு ஹாய்ங்க. நானும் ஹாய். நானும் ரோஷன் ஹாய். நானும் என்னது எப்படி சேகர் ஷால் இல்லாமையா? சரிங்க சேகர், விட்டீங்களா வந்து. ஓகே, லைக் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணுங்க. லைக் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்டிக்கர் வச்சிருக்கதே தெரில. சாப்பிட்டேன் நானும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Cute voice, thank you. Like பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க கைஸ். ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுறீங்களா ப்ளீஸ்? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தேனு மெம்பர்ஷிப் இல்லை தேனு, நாளைக்கு வரும் பாருங்க. தலைவலி இல்லை ட்ரோல் மேன், தலைவலி வந்து அந்த லைட்டு படுது இல்லை ஃபேஸ் நேரம், அதனால தான் தலைவலி வருது. இப்போ தலைவலி இல்லை, லைட் வைக்கல. ஐயோப்பா சாமி முடியல. The some three சம்னு சொல்லுங்க. Three some. Oh May any special life? நாளைக்கு வாங்கப்பா. Today night tomorrow coming. Anandaraj good night. சூப்பராக இருக்கீங்க, thank you. நானும் மணி hi Mani. Anandraj good night, good night, good night. கிளாரிட்டியே இல்லை ஃபோனு. புதுசாக இருந்தாங்க லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க கைஸ். ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்காண்டி வந்து இந்த லைவ் போட்டு கண் முழிச்சு கழுவலையும் பார்த்தீங்களா கண்ணில்? எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. யார் யாருக்கெல்லாம் லவர் இருக்கோ அவங்களுக்குலாம் அட்வான்ஸ் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இல்லாதவங்களுக்கு எல்லா நாளும் வேலண்டைன்ஸ் டே தான். Tell me name please. My name நிஷாங்க. G special. Ration கடை ஐந்தாயிரம் எந்த வந்துச்சா 1000? இல்லை ஆனந்த், எனக்கு வரலையே. உங்களுக்கு வந்துச்சா உங்கள் வீட்டில்? Thanks. Okay, நானும் எல்லாருக்கும் advance happy Valentine's day. Valentine's day கொண்டாடுறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு எல்லா நாளும் வேலண்டைன்ஸ் டே தான். No lover, don't worry, don't worry, don't worry, don't worry. உன் கண்ணுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லையா? எனக்கு இல்லைங்க. எனக்கு வந்து வேலண்டைன்ஸ் டேலாம் கிடையாதுங்க. மேரேஜ் ஆயிடுச்சுல்ல, ஆனிவர்சரி ஒன்லி. மேரேஜ் டே மட்டும்தான். உரிமை தொகை உங்களுக்கு இருக்குன்னு சொன்னீங்க, வைக்கே வரலை. சும்மா சொன்னேங்க, வந்துச்சுங்க ட்ரோல் பண்ணியே. நீங்கள் வேறு. சேகர் thank you. Okay Ashok ஹாய்ங்க. Like பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க. லைக் பண்ண எல்லாருக்கும் thank you so so much, thank you so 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 much. சாப்பிட்டியாடா செல்லம்? சாப்பிட்டேன்டா செல்லம், நீ சாப்பிட்டியா? Good night sister, good night brother. தேவதை, ம் ம் தேவதை எந்த ஊரில் எந்த மாதிரி இருந்துச்சு? My Lover name Prabhavathi. Oh Prabhavathi, nice name. Noor Basha ஹாய்ங்க. Happy Valentine's டே அக்கா. Thank you. Sorry, அவசரப்பட்டுட்டேன். ஏங்க, நம்ம பேசுறதெல்லாம் ஒரு கண்டென்ட் தானே. லைக் போட்டாச்சு. Okay ma'am, special live tomorrow. Yes yes. Roshan, நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்கள் வாய்ஸ் சூப்பராக சூப்பர் இருக்குது சொல்லுங்கள். ஆ ஓகேங்க ரோஷன். ஹாய் சின்னசாமி, welcome. Ashok அழகு குட்டி, ஓகேங்க. குமார் குரு வாங்க. ஹாய் நிஷா, எப்படி இருக்கீங்க? அசோக், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தினேஷ் good night. நானும் குட் நைட் அக்கா. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட் ஹரி, ஹாப்பி பர்த்டே ஹரி. வேலுசாமி ஹாய்ங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ் ப்ளீஸ். சிம்லா ஆப்பிளா? ஓகே கார்த்தி, நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. Thank you brave. Rocky பாய். ம் இருக்கும் இருக்கும் இருக்குண்டி மாப்பிள்ள, இருக்கும். இருக்காத பின்ன உனக்கு. மங்களகரமாக இருக்கீங்க அப்படிங்களா? தேங்க்யூங்க. இந்த இடத்துல லைட் வெளிச்சம் சரியாக தெரிலையா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஆ இப்போ ஓகேவே, இப்போ பெட்டராக இருக்கே. அன்புள்ள மான்விழியே லைக் போட்டாச்சு. வெள்ளிங்கிரி வாங்க. தாஸ் ரகட் கேர்ள். நான் ரகட்லாம் இல்லைங்க, என்கிட்ட பழகுனவங்களுக்கு தான் தெரியும் நான் எவ்வளோ ஃப்ரெண்ட்லின்ட்டு. வெளியே பார்க்க பலாப்பழமாக தான் நம்மளோடது. வெளியே கரடு முரடாக உள்ள ஸ்வீட்டாக அந்த மாதிரி தான் நம்ம. நான் சாப்பிடணும் நிஷா. ஓகே அசோக், சாப்பிடுங்க. Tomorrow time 10 PM special live ma'am, 18 like. Okay ஓகேங்க. மணி விஜயா ஓகேங்க. கணேஷ் சுரேஷ் like done sister, thank you. நலம் நலம், நான் நலம். Happy night. Okay மணி விஜயா ஹாய்ங்க. கணேஷ் கணேஷ் சுஹீல் வீடியோ கிளாரிட்டி ஓகே தான். ஆ இப்போ ஓகே. நான் கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சேன் ஃபோன். ஓ குட்டி பாப்பா எப்படி இருக்காங்க? ஃபைன், நல்லா இருக்காங்க. ஹாய் சொன்னேன். கணேஷ் சுஹி ஹாய்ங்க. I am ஃபைனுங்க. நடுத்தெரு சங்கர் ஹாய்ங்க. சாப்பிட்டீங்களா வெள்ளிங்கிரி? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கைஸ் குயிக் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு வந்து ஃப்ரீ மெம்பர்ஷிப் வந்து என்றைக்கு வந்து அவைலபிள்னு தெரிலங்க. அது யூடியூப் சைட்லேருந்து தான் சொல்லுவாங்க, நம்மக்கிட்ட எதுவும் இல்லைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து ஸ்பெஷல் லைவ் இருக்குது, free membership live. Where are you from ma'am? I am from வெள்ளூருங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேங்க. சாப்பாடு வாழைக்காய் குழம்பு, வாழைக்காய் குழம்பு வச்சுட்டாங்க அம்மா. Where are you? I am from Vellore. Hi ma'am. Hi Roshan. Is இசுக்கண்ணி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேலூரில் எங்கே? எங்கள் வீட்டில் இருக்கேன் கோட்டி. ஏய் என்னென்ன பண்ணிக்க நெல்சன், என்கிட்ட ஏன் கேட்குறான்? என்கிட்ட கேட்டதெல்லாம் பண்ணியோ? ம் சரி ஓகேங்க.
ப்ளீஸா? ப்ளீஸ் வேணாங்க. Vellore bad comment. Hi bad comment, வாங்க. குமார் குரு ஹாய்ங்க. கணேஷ் சுஹில் கும்பகோணம் ஓகேங்க. சுனில் குமார் ஹாய். வெள்ளியங்கிரி சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? டார்லிங் வந்துட்டேன் டார்லிங், வாங்க டார்லிங். நானும் வேலூர் தான்ப்பா, அதான் கேட்டேன். ஓகே கோட்டி, ஓகே ஓகே. ப்ளீஸ் குயிக் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரீ மெம்பர்ஷிப் லைவ் வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்கு வேணாலும் அவைலபிள் இருக்கும். நெல்சன் உங்கள் அம்மா அப்பா தங்கச்சி கிட்ட போய் கேளு, நல்லா விளக்கமாக சொல்லுவாங்க. வெள்ளா வழியாக விளக்கு பிடிச்சி சொல்லுவாங்க. ஓகே, குயிக் ஃபாஸ்ட் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கைஸ் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. கைஸ் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க ப்ளீஸ். ஹவுஸ் கிளைமேட் வந்து இப்போயே வந்து அனல் வீசத்துக்கு ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி வெக்கையாக இருக்குது இப்போவே. பேட் கமெண்ட் சரிங்க, பேட் கமெண்ட் ஓகேங்க. தேங்க்யூம்மா, thank you for your காம்ப்ளிமெண்ட்டுங்க. Membership live நாளைக்கு வாங்குங்க. லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க guys please. Quick fast free membership வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்கு வந்து ஓப்பன் ஆகுமோ ஆக்சஸ் அன்னைக்கு வந்து ஃப்ரீ மெம்பர்ஷிப், ஃப்ரீ மெம்பர்ஷிப். மஜவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவா நீ கையடி காலடி எவளையாச்சும் தூக்கி போட்டு அடி, உன்னை நீ கூட அடி, தப்பே இல்லை, தப்பே இல்லை, தப்பே இல்லை. பத்திக்குச்சி பத்திக்காதடா யாரும் வந்து உரசுற வரையில. நல்லா பாடுறீங்க. கலாய்க்காதீங்க, நான் இவ்வளோ கேவலமாக பாடுவேன் எனக்கே தெரியும். Hi, I love you. Hi Balaji, அன்பு வணக்கம். கோட்டி சாப்பிட்டேன். என்ன கலாய்ச்சிட்டீங்க? என்ன கலாய்ச்சிட்டீங்க? நீங்கள் என்ன கலாய்ச்சிட்டீங்களா? கபீர் வாடா, சாப்பிட்டியாடா? Bad comment bye. Okay Krish madam எந்த ஊர்? மேடம் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? 3 எனக்கு வந்து 50 சப்ஸ்கிரைப் வந்தாங்கன்னா 4K reach ஆகிடுவேன் சப்ஸ்கிரைபர். தங்கள் பொன்னான கரங்கள் புண்ணாக்கி விடாமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நன்றியாக போகும். ஃப்ரீ மெம்பர்ஷிப்பும் வரும் உங்களுக்கு. தெரியுமா? தெரியாதா? தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேலூர் ராக் நிஷா. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன.
அந்த நாள் நெஞ்சிலே ஞாபகம் வந்ததே வந்ததே தங்கமே தங்கமே. நெல்சன் வெட்டி எடுத்துட்டாரு. ஓகே கோயம்புத்தூர் பேபி ஃப்ரீ மெம்பர்ஷிப்பில் அதுவும் ஸ்பெஷலா? ஆமாம் பேபி, எல்லாமே ஸ்பெஷல் தான் பேபி. ஓகேவா பேபி? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் guys please. Quick first make first free membership வந்து கண்டிப்பாக ஆக்சஸ் என்னைக்காச்சும் நமக்கு ஓப்பன் ஆகும். அந்த சாவி ரொம்ப தொலைவில் இல்லை. அந்த சாவி எடுத்து பூட்டை திறந்துட்டு நம்ம அதுக்குள்ளே ஓடி போயிடலாம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, ஃப்ரீ மெம்பர்ஷிப் போட போகிறாங்க, ஓடியாங்க. ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஓகே ஓகே பேபி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு thank you baby. Krish madam, உங்கள் பேர் நிஷாங்க. என் ரத்தங்கள், உன் ரத்தங்கள் சிதறிவிட்டன. வணக்கம்டா மாப்பிள்ள, வேலூர்லேருந்து நிஷா. தீபாவளி வாழ்த்துக்கள். வணக்கம் பழனி. நான் எங்கள் சூப்பர் பேர் அண்ணன், தேங்க்யூங்க. ஹாய் டி பப்பு. சொல்லு நடராஜ். வா, நல்லா தான் ஸ்டார்டிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. உங்ககிட்ட ஃபினிஷிங் சரியில்லையே மாப்பிள்ள. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பேபி என் மெம்பர்ஷிப். ஓ ஓ ஓ ஓ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். இன்னும் 50 சப்ஸ்கிரைபர் வந்தால் 4K reach ஆகிடும் காய்ஸ். நம்ம இப்போ லைவ்லேயே செலிப்ரேட் பண்ணிடலாம், ஓகேங்களா? லைவா? சாரி your husband. என்னாச்சு மகேஷ்? முன்பு போல் நான் இல்லை. ஓகேடா கபீர், ஓகே. யாரு சொல்கிற மாப்பிள்ள? உன்னதான் மாப்பிள்ள. அக்கா உங்கள் அழகு எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். இன்னும் 50 வந்தால் 4K reach ஆக போகிறோம். 4000 பீப்புள்ஸ் வந்து நம்மளோட குரூப்பில் இணைய போகிறாங்க. Different beauty you. Thank you Tamil. Siva Subramaniam, okay bye, take care. Advance happy Valentine's Day all of you. காதல் இருக்கிறவங்களுக்கும் சரி, காதல் இல்லாதவங்களுக்கும் சரி, இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு லவர்ஸ் டேவா? லவர்ஸ் டேவை முன்னிட்டு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம நாளைக்கு வந்து மெம்பர்ஷிப் லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? காதலர் தினத்தன்னைக்கு தான் ஓப்பன் ஆகணும் இருக்கு போல. என்ன ஒரு புத்திசாலித்தனம் ஃபோனுக்கு. தமிழன் என் கமெண்ட் ஏய் வரலடா, இப்போதான் வருது. சாரி, இப்போதான் வருது உன் கமெண்ட். தீபாவளி வாழ்த்துக்கள். ஒரு பொண்ணு ஒரு பையனை எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாது டியர். அப்படியா டியர்? ஏன்? Happy Valentine's Day. Tamil Kabir ஒழுங்கா பேசு. நாலில் 14 லக்கி நம்பர், சி அன்லக்கி நம்பரா? ஓ ஜங்கி என்ற ஓ தமிழண்டா. I love you D silk சிலோ. ஓ நம்ம தளபதி 5000 ரூபாய் கொடுக்குறாரு. இப்படி இலவசமாக பணம் யாரு தருவாங்க? திமுகவுக்கே ஓட்டு போடணும். அது அவங்கவுங்களோட விருப்பம் தமிழ். நம்ம யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. Advance happy Valentine's Day darling. Thank you darling. Hi Nisha sister, வாங்க பிரதர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ் ப்ளீஸ். இன்னும் 50 members only. Mithun hi Mithun. நான் வந்து இன்னைக்கு 50 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் போவேன் இந்த இடத்த விட்டு, ஓகேங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Membership free membership free membership.
கபீர், என்னடா என்ன சாப்பிட்டேன்னு கேட்கறதுக்கு என்னடா கேட்டிருக்க? லூசு பையலே டேய். நான் சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா? அசோக் வணக்கம் கபீர் ப்ரோ. அவன் திருந்திட்டானா கபீர் அசோக். ம், நல்லவன் ஆயிட்டானா. ம், நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நல்ல கமெண்ட் போடுறவங்க எல்லாம் நல்லவங்களும் கிடையாது, பேட் கமெண்ட் போடுறவங்க எல்லாம் கெட்டவங்களும் கிடையாது. அவங்களோட சூழ்நிலை, அவங்கவுங்களோட சந்தர்ப்பம் அவங்கள பேச வைக்குது. ஒருத்தவங்க வந்து எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் கெட்டவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் லைவ்ல பேட் கமெண்ட் போடுறவங்க வேற எங்கன்னா போச்சு நல்ல விதமாகவும் பேசலாம். பேடாக பேசுகிற பீப்புள்ஸ் are not bad. அது சொல்லுவாங்களே, குடிக்கிறவன் எல்லாம் கெட்டவனும் இல்லை, குடிக்காதவன் எல்லாம் நல்லவனும் இல்லைன்ற மாதிரி தான் பேட் கமெண்ட் போடுறவன் எல்லாரும் கெட்டவனும் இல்லை, குட் கமெண்ட் போடுறவன் எல்லாரும் நல்லவனும் இல்லை. ம், மைக்கேல் அப்பனா கமெண்ட் பண்ணவா? நீ கமெண்ட் பண்ணுக்கோ. என்ன விஷயம்னா, பேட் கமெண்ட் பண்ணால் நான் படிக்க மாட்டேன், அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. உன் விருப்பம், நீ குட்டானா பேசிக்கோ, பேடானா பேசிக்கோ. ஹாய் பூபதி. பேட் கமெண்ட்ஸை நான் ரீட் பண்ண மாட்டேன், அது ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? ஓகேடா கபீர். தமிழண்டா தமிழண்டான்னு பேர் வச்சுன்னு காட்டு காட்டு நாலு காட்டு காட்ட போகிறவனுக்கு சூப்பர். ஐயோ தான் சரியாக பேசியிருக்க, மோசமான கமெண்ட் மற்றும் நல்ல கருத்து. ஏய் இல்லை, தீபாவளி வாழ்த்துக்கள். உன் சரி கார்த்திக், ஓகேடா. உண்மையாக தான் நான் இன்னைக்கு யோசித்தேன், இது நல்லா இருக்கே, நல்லது கெட்டது நன்கு அறிந்து வைத்திருக்கிறாய். இல்லைங்க, என்னை வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. என்னை பிடிச்சவங்களுக்கு வந்து இன்னொருத்தர் என்னடா அவ பேசுகிறா, அவளை போய் உனக்கு பிடிக்குதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு நான் பேசுறது பிடிச்சிருக்கலாம், இன்னொரு என்ன பேசுகிறா அவ அப்படி இருக்கலாம். எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் டேஸ்ட்டை பொறுத்து, ஒருத்தர் ஒருத்தர் இது பொறுத்து, அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்ஸ்டா ஐடி வந்து Rocking nisha 16ங்க. Rocking Nisha 16, my Insta ID rocking Nisha 16. Subscribe பண்ணுங்க கைஸ். வல்கர் அபென்சிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் மெம்பர்ஷிப் லைவ்ல மட்டும்தான் பதில். ஆமாம், வல்கராக பேசுகிற கமெண்ட்ஸ்லாம் மெம்பர்ஷிப் லைவ்ல விலாவரியாக விளக்கம் கொடுக்கப்படும். சாப்பிட்ற ஓகே அசோக். தர்ஷன் அழகா இருக்கணும், thank you. Tamil, you look like Prithviraj. ஓ நிவிஷ் அப்படியா இருக்கே. அக்கா மன அழுத்தமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இல்லைடா, உண்மையாக தமிழன்டா. பேட் கமெண்ட் போகிறதுனால அவங்களுக்கு ஏதோ ஒரு மைண்ட் ரிலீஃப், that's all. எங்கேயாச்சும் போட்டுட்டு போயிட்டு போட்டோம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில கமெண்ட் வந்து ஹர்ட் ஆகும், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு போக வேண்டியதுதான். நானே வந்து எங்கள் அம்மாவெல்லாம் வந்து ஒரு வெறி ஏற்றுதுன்னா எங்கள் அம்மா வெறுப்பேற்றி பார்க்க எனக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி தானே பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு அப்படின்னு நான் என்னை நானே பக்குவப்படுத்திக்கிறது தான். That's all. Good thinking nights will awesome. Okay Tamilan. பெரிய ட்விங்கிள் ஹாய் அக்கா. ஹாய்ங்க. Rocking nisha 16 இதுவா? ஆமாம் ஆமாம், it's rocking RACKING RACKING rocking. Nivetha Pethuraj ஓகேங்க. How are you doctor அக்கா? நான் டாக்டர் இல்லைங்க. நீங்கள் செம்மையாக இருக்கீங்க. ஓகேங்க. ஏ உண்மையாக பேட் கமெண்ட் போடுற பீப்புள்ஸ் இருக்காங்களா? பசங்களாக இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம். அது வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன்லேருந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். அண்ணா காதலர் தின வாழ்த்துக்கள் அன்பு சகோதரி. நல்ல சுகமாக இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா? பாப்பா என்ன செய்கிறாங்க? இரவு வணக்கம். இலங்கையிலேருந்து பத்மராஜன். அண்ணா அத்தை வாங்க. தத்துவம் கொண்ட மாதிரி இருக்கு. ம் ஃபோட்டோ நிவேதா. ஓ தமிழ் அப்படியா? ஓகே தேங்க்யூங்க. எனிவேஸ் இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணி இருக்க ரிப்ளை பண்ணுவியா? எதுக்கு மைக்கேல் உனக்கு ரிப்ளை பண்ணும்? நான் யாருக்கும் சும்மாலாம் வந்து ரிப்ளை கொடுக்க மாட்டேன், சும்மாலாம் சேட் பண்ண மாட்டேன். ஓகேவா? தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. 60% லைக் பெத்ராஜ். ஓ அப்படியா? Thank you. Thanks D எனக்கு ஓகேடா கபீர், சாப்பிட்டியாடா? என்னடா சாப்பிட்டேன்? லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க guys. Quick fast make fast please. Subscribe பண்ணிக்கோங்க புதுசாக வந்தவங்க. மஜாவா இன்னைக்கு பஞ்சு மிட்டாயா ஐயா பஞ்சு மிட்டாய். ஃப்ரீ மெம்பர்ஷிப் வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு என்றைக்கு வந்து ஆக்சஸ் ஓப்பன் ஆகுமோ அன்றைக்கி பிக்கப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஏய் சப்ஸ்கிரைபர்ஸே ஏறவே இல்லைடா. யாருமே சப்ஸ்கிரைபே பண்ணலையா? அதுலேயே தான்டா இருக்குது. 50 சப்ஸ்கிரைபர் வர மாட்டீங்களா? போங்க, உங்களுக்கு ஃப்ரீ மெம்பர்ஷிப்பே கிடையாது, போங்கடா. வீடியோ பிளர் ஆகுதா என்ன? என்ன வியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வியூஸ் டவுன் ஆயிடுச்சு. அதெல்லாம் membership benefits bro. Members message மட்டும் இப்படி. ஆமாங்க, சும்மா எல்லாருக்கெல்லாம் நான் எல்லாமே வந்து ஒரு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு தானே செய்யப்படும். ம் இது வந்து எனக்கு வந்து டைம் பாஸ் இல்லைங்க, ஒரு ஜாப் மாதிரி தான், பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். That's all. Time pass பண்ணுறது வந்தால் பரவாயில்ல. ஓகே அண்ணா, thanks அண்ணா. வீடியோ நல்லா தான் இருக்குது நிஷா, ஆனால் நம்மளுக்கு வியூஸ் தாங்க போக மாட்டேங்குது. வீடியோ கிளாரிட்டி இல்லாத அன்றைக்கி வியூஸ் போகுது. சிவா ஹாய்ங்க, நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீடியோ கிளாரிட்டி நல்லா இருக்கிற அன்றைக்கி வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன கடவுளே இது? முருகா முருகா ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்கள் கேட்குறோம். ஏதாச்சும் காமெடி பாட்டு காமிக்கிறேன்டா. பார்ட்டி மெம்பர்ஷிப் இலவசமாக போடுங்க, வியூஸ் ஏறும். அதுதான் ராஜா, ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான் போக போகுது. உனக்கு தெரியாதா? யுவராஜ் ஹாய், ஹலோ, welcome. என்ன பண்ணுறது, 26 வயசுலேயே பாட்டி ஆகிட்டேன். ஆனால் நீலாம் பாரு 40 வயசானா கூட நான்லாம் ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லின்னு போகிறேன். என்ன பண்ணுறது, பொம்பளையாக பிறந்தா அப்படி தான். யுவராஜ் ஹாய்ங்க. குணசீலன் என் ஹஸ்பண்ட்ங்களா இருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க. நிவேதா பெத்ராஜ் டெல் ப்ரோஸ் அப்படிங்களா? தேங்க்யூங்க. எனிவேஸ் அட்வான்ஸ் லவர்ஸ் டே. ஓகேடா மாப்பிள்ள. சேல்ரி எவ்வளோ? யாருக்கு மைக்கேல்?
கபீர் எனக்கு ஓகே. விஜய் ஸ்பீச் கேட்பீங்களா? நான் கேட்குறது இல்லைங்க, சாரிங்க. அக்கா விஜய்ன்ட்டு இல்லை, நான் அரசியல் பற்றி ஜெனரல் நாலேஜ் வந்து இல்லை, நியூஸ் பார்க்கறதில்ல, எதையும் பார்க்கறதில்ல. சாப்பிட்டா ஹரிகிருஷ்ணன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேல்ரி எவ்வளோ வருது? இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் வரும். இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். என்னடி ரிப்ளே இல்லை? என்னங்க நிவேதா பெத்ராஜ் தானே சொன்னீங்க, thank you சொன்னேங்க, பார்க்கலையா நீங்கள்? ம் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏங்க போங்க, வியூஸே போகல. உங்கள் நம்பர் தாங்க, என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. விஜய் ஸ்பீச் கேட்டு என்ன பையன் தெரியாதுப்பா. சரி, ஃப்ரீ மெம்பர்ஷிப் வேணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தூக்கமாக வருது, சீக்கிரமாக லைவ் முடிச்சுட்டு போய் தூங்க வேண்டியதுதான். கை ரொம்ப குண்டா தெரியுது, எவ்வளோ குண்டா தெரியுது என் கை. ஓ, ஆனால் இவ்வளோ குண்டுலாம் இருக்கு கை, எவ்வளோ பெருசாக இருக்கு கை. ஹாய் டி வேர்ல்ட் பியூட்டிஷா. ஏய் நட்ராஜ் என்னடா சேல்கானா செம்ம அழகா இருக்கு. ஓகேங்க. அப்போ வேற எந்த ஸ்பீச்? நான் எந்த ஸ்பீச்சும் பார்க்க மாட்டேங்க. வெளிங்கடி சலாம் சலாம் சலாம். Thank செல்லம், thank செல்லம். நம்மளுக்கு இன்னைக்கு பிளேஸ் செட் ஆகலை, உட்காந்துருக்க பிளேஸ் சரியில்லை. நம்ம நெக்ஸ்ட் என்ன வைக்கலாம்? குங்குமம் வைக்கலாம். மங்களகரமா நல்லா தான் இருக்கு. ஆஃப்டர்நூன் செட்டு அம்மன் சேட்டம்மா மாதிரி இருந்துச்சு. அவன் புரியக்காரன்னு சொல்லிட்டாங்க. ஆளே காணாம சிக்குமா. இப்போ வந்து எங்கேயோ போன மாரியாத்தா ஏமாங்க வந்து ஏறாத்தா. வியூஸ் போல. Okay okay. ஹோம்லேயே பண்ணணும் போல இருக்கு. ஓகேடா மிதுன், ஹாய் மிதுன். இப்போ கிளாரிட்டி கம்மியாயிடுச்சு நிஷா. Okay okay. Natarajan தெரியலடா, மறந்துட்டேன், சாரிடா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் உனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும், சரியா? சரியாடா நடராஜன். உன் பேரே தெரில, செல்கனா. எல்லாம் காட்டுவாங்க, எல்லாம் காட்டுவாங்க. நான் ஓட்டு யாருக்கு வேணால் போடுவேங்க, that's my personal.
பசங்க தூங்கிட்டாங்க, சத்தம் இல்லாதனால தான். Azhagan hi. Dharnish hi. Reach 4K for subscribe, like, subscribe பண்ணுங்கள் பண்ணுங்கள். கண்ணாயிரம் வாடா, சாப்பிட்டியா? இன்னைக்கு வியூஸ் போகல. இன்னைக்கெலாம் வேலைக்கு ஆகாது, நாளைக்கு தான் ஆகும் போல. வியூஸ் போனோன்னா திருப்பி நான் ஆஃப் அன் ஹவர் இரு, சார்ஜர் வேறு எவ்வளோ தெரியல. இப்போ ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு நான் ஒரு லைவ் போடுறேன். அப்படி வியூஸ் போகாது. இரவு வணக்கம் கார்த்தி. ஜாய் குட்டி. அப்படியா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டேங்க. பர்சனலாக நீங்கள் லைவ்லே வரக்கூடாதுங்க. ஏங்க வனமுத்துராஜா என்னங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பாடு தானே சாப்பிட்டேன். நீங்கள் எந்த ஏரியா? நான் வேலூருங்க. எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க. ஆ கொடுத்துட்றேங்க. மெம்பர்ஷிப்பில் வாங்க, எல்லாத்தையும் கொடுக்குறோம். ஈவினிங் லைவ் போடலையே நீங்கள்? ஆஹா போடல. இதுக்கப்புறம் டூ டைம்ஸ் மட்டும் தான் லைவ் போடுவேன். ஆனால் எந்த டைம் ஃபிக்ஸ் ஆகலை. மார்னிங்கில் டே டைமில் எதுன்னு தெரில. நைட் டைமில் வந்து இந்த 9 to 10 தான். டே டைமில் தான் வந்து எந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணதே தெரில. பாப்பா எந்த டைமில் தூங்குறான்னு தெரில. ஜாய் குட்டி, நான் நல்ல பையன். ஆ கில்ல கபீர் வந்து நல்ல பையன் ஆயிட்டான்டா. ம் கரெக்டாக 10 o'clock வந்து கட் பண்ணிட்டு போகிறேன். நம்ம சிரிப்பில் வந்தாலும் என்ன எல்லாம் கொடுப்பீங்க? எல்லாம் கொடுப்பாங்க வனமுத்துராஜா, வாங்கிக்கோ. மெம்பர்ஷிப் காட்ட மாட்டேங்குது. இப்போ இல்லைங்க, நாளைக்கு தாங்க ஆக்சஸ் ஓப்பன் ஆகும். நாளைக்கு தான். இந்த இடம் எங்கே தான் உட்காருறதுடா? நம்மளுக்கு எங்கேயுமே இடம் பிளேஸ் செட் ஆக மாட்டேங்குது. ஒழுங்கா ரிப்ளை கொடுங்க, இல்லை எனக்கு கோவம் வரும். ஏங்க அவங்க மெசேஜை காமிக்கலைங்க. YSKRJ இந்த ஆரம்பிச்சிட்டாம்பா நடராஜன் லூசு பையன். பைத்தியம்டா அவன். சரியான பைத்தியம் இல்லடா நீ மாப்பிள்ள, சரியே பண்ண முடியாத பைத்தியம்டி. அடுத்த டாபிக் என்ன போடலாம்? இப்போ கட் பண்ணிட்டு லைவ் போட போகிறேன். என்ன தெரியுமா போட போகிறேன்? காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ம் ஹாப்பி லவர்ஸ் டே. அப்படி போடலாமா? இல்லைன்னா என்ன வைக்கலாம் தலைப்பு? கிளு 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 குலு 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 காதலர் தினம் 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 காதலர் தினம். மனம் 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 ரோஜாப்பூ மனம். குணம் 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 உங்களுக்கு கிடைச்ச பொண்ணு குணம். வரம் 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 அந்த பொண்ணு கிடைச்சது உங்களுக்கு வரம். திட்டுவீங்களே. டைட்டில் கிலு கிலு. கிலு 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 கிலு. ஹாய் புண்ணி வெள்ளிங்கிரி. டைட்டில் கிலு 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 கிலு. மஜாவா இனிக்குது பஞ்சு மிட்டாய். லைவ் கட் பண்ணி போட்டான் ஒரு டைம் வியூஸ் போகும், ஒரு டைம் போகாது.
சசிகுமார் வேலூருங்க. ஆகாஷ் குமார் ஃபைனுங்க நான். Dharnish okay, thank you Dharnish. Akash Kumar, I am from Vellore. Where are you from? வந்துட்டான் ஃப்ளவர். இவன் வந்து கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டான். நல்லா இருக்கு. குலு ஆ குலு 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 குலு. நாளைக்கு லவர்ஸ் டேக்கு ஒரு கிஃப்ட் நல்லா கிஃப்ட்டு நல்லா என் காதல் சிறதி போடுமோன்னு பயமாக இருக்கு. ஆனால் ஒரு வழி இருக்கு சிஸ்டர், மனசு வச்சா என் காதலை காப்பாற்ற முடியும். உன் ஏய் கவரிங் கம்பல்ற லூசு, உன்னை போலீஸ் தான் பிடிச்சின்னு போகும். அப்புறம் வந்துருச்சு நிஷா. அப்படிங்களா? ஏய் குயிக் ஃபாஸ்ட்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரீ மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். லைவ் கட் பண்ணிட்டு போட்டோமா அப்படியே கண்டினியூ பண்ணட்டுமா? ஆனால் வியூஸ் போகலையே, கட் பண்ணிட்டு போட்டாலும் வியூஸ் போகுமான்னு தெரியலையே. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் கட் பண்ணிட்டு போடுறேன். சரி ஓகே, கட் பண்ணிட்டு லைவ் வர வாங்க.